Ponneri smart city. இன்றைக்கி நம்ம பொன்னேரியில் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம். Railway connectivity, outer ring road connectivity, CPR road connectivity, பஜார்லேருந்து ரொம்ப ஈஸியாக அனைத்து பகுதியிலும் போகக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விலையேற்ற வகையில் அமையிற போது பஜார்லேருந்து ஜஸ்ட் ஸ்டேட் ஹைவேலேருந்து ஜஸ்ட் 100 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டேட் ஹைவே வந்து பொன்னேரிலேருந்து பழைவேற்காடுக்கும் மேலும் நம்மளுடைய சைட்லேருந்து மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ஒரு ஸ்டேட் ஹைவேவை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்டேட் ஹைவேல தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குங்க, பஸ்ஸு போகக்கூடிய ஆன் ரோட்டில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்மளோட சைட்லேருந்து மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு, கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு, நம்மளை சுற்றி இருக்க மகேந்திரா சிட்டிக்கு பலதுக்கும் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த நம்மளுடைய பழைய ப்ராப்பர்ட்டி திருமலை நகர், இதற்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி தான் நித்யஶ்ரீ நகர். இந்த நித்யஶ்ரீ நகர் பார்த்தீங்கன்னா 2000த்திலே போட்ட ஒரு பழைய டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டு. அந்த லே அவுட்டில் நமக்கு வந்து ரீசேல் பிளாட்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த பிளாட்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிளாட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருமே கார்னர் பிளாட்ஸ் வந்திருக்கு, பக்கத்து பக்கத்து பிளாட்ஸ் வந்திருக்கு. 23 ஃபீட் ரோட்டில், 30 ஃபீட் ரோட்டில் நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. ஸோ வந்து ரெண்டு பக்கமே 23 ரோடி ரோட்டில் 1425 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்திருக்கு. ஃப்ரண்டேஜ் 30 ஃபீட்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேட் ஹைவேல நம்ம ஏற்கனவே ரைட் சைடில் போட்டோம். அந்த நம்மளுடைய திருமலை நகர் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் லெஃப்ட்டில் நமக்கு கிடச்ச லே அவுட் வந்து பார்த்திங்கன்னா ரீசேல் பிளாட் கொஞ்சம் கிடச்சிருக்கு, விலை கம்மியான பிளாட் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி சரி 700 rupees, 600 rupee, 500, 400 நமக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், குறைஞ்ச ரேட்டில் கிடச்சிருக்கு. ஸோ திரையில் தரக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிளாட் வந்து ரொம்ப நாள் இருக்காது. நீங்கள் வந்து அதனால் சீக்கிரமாக வேகமாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொடர்பு கொண்டு நம்ம இந்த சிறந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுக்கலாம். Thank you.